Is never leave you because of love you. உங்களை எல்லாம் அந்த ஃபெய்த் ஜோனுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி அழைக்கிறேன் நான். அங்கே வந்துட்டீங்கன்னா எல்லா வார்த்தையும் உங்களுக்கு விசுவாசிக்கிறது ஈஸி. சொல்லுங்க ஒரு தடவை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபையும் இரக்கமும் என் வாழ்க்கையை விட்டு மாறுறதே இல்லை. இயேசு பேதுருவையும் அவனுடைய பிரதரையும் என்ன பண்ணாரு? உன் படகை வலையெல்லாம் விட்டுட்டு வா, மீன் பிடிக்கிற உன்னை என்னமா என்னவா மாற்றுவேன், மனுஷங்களை பிடிக்கிறவனா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். செஞ்சாரா? இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதில் ரெண்டு வகையில் காட் வந்து நான் ஒர்க் பண்ணுறாரு. பேதுருவுடைய சகோதரர் பேர் அந்திரேயா, ஆண்ட்ரூ. இந்த ஆண்ட்ரூ வந்து இயேசு இறப்பதற்கு முன்னமே அவர் ஊழியம் செய்யும் போது அநேக ஜனங்களை வந்து இயேசுகிட்ட கூட்டிட்டு வந்து சேர்த்தார். அவர் கூப்பிட்டது என்ன? உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவன் ஆக்குவேன். பேதுருடைய பிரதரா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சேர்த்துட்டே இருக்கிறார். ஆனால் பேதுரு ஒருத்தர் கூட கூப்பிடவே இல்லை. இயேசு வந்தார், ஊழியம் செஞ்சார், இறந்தார், மறுபடியும் போயிட்டார். அது வரைக்கும் பேதுரு ஒருத்தர் கூட ஆதாயமே பண்ணவே இல்லையா. ஒரு நாள் ஆவியானவர் அவன் மேலே அப்படியே நெருப்பு போல் அப்படி அப்படி வந்தாராம். அந்த பெந்தெகோஸ்தே நாளில் வந்து ஆவியானவர் அவனை டீல் பண்ணாராம் பாருங்க. அடுத்தது அவன் எழுந்து பிரசங்கம் பண்ணும்போது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்களாம். வார்த்தை வரும் முன்னே, ஆவி வரும் பின்னே. எத்தனை பேருடைய லைஃப்ல வார்த்தைகள் இருக்கு? எத்தனை பேருடைய லைஃப்ல ப்ராமிசஸ் இருக்கு? எத்தனை பேர் லைஃப்ல ப்ராஃபசிஸ் இருக்கு? அப்படின்னா உங்க லைஃப்ல வார்த்தை வந்துடுச்சுன்னா, வார்த்தை டிக்ளேர் ஆயிடுச்சுன்னா, வார்த்தைக்கு டைம் கிடையாது. என்னது? நீங்க இப்போ ப்ரேயர் பண்ணாலும் அதுக்கான பதிலை நீங்க வாங்கிக்க முடியும். பட் மேனிஃபெஸ்டேஷனுக்கு டைம் இருக்கு. அது ஹோலி ஸ்பிரிட் செட் பண்ண டைம். வேர்டால ஒருத்தர் வந்து பிக்கப் ஆகி ஃபயர் ஆகி மேலே வராங்கன்னா அது அது ஒரு ஒரு அளவுக்கு அப்படி போகும். ஆனால் ஹோலி ஸ்பிரிட்டால ஒருத்தர் ஃபயர் ஆகி பிக்கப் ஆகி வராங்கன்னா அது வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். வா, இங்க இருக்கிற எல்லாரையும் நான் பேதுருகளை போல பார்க்கிறேன். ஆவியானவர் செட் பண்ண அந்த டைம்ல உங்களை டீல் பண்ணும்போது நீங்க அந்திரேய போல இல்ல, பேதுருவை போல எழுந்து நின்றுப்பீங்க.